தமிழ் எழுத்தின் வடிவமெல்லாம் என் தண்டபாணி தெய்வம் அல்லவா?
விளக்கமாக சொல்லும்.
தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் எத்தனை?
ஆ முதல் அவ்வரை பன்னிரண்டு.
என் ஐயன் ஆறுமுகனுக்கும் கண்கள் பன்னிரண்டு. தமிழ் எழுத்துக்களை இனமாக பிரித்தால் என்னென்ன?
மூன்று இனம். பல்லினம், மெல்லினம், இடையினம்.
அந்த மூன்று இனங்களில் மூன்று எழுத்துக்களை எடுத்துத்தான் என் கந்தவேளுக்கு முருகு என்று பெயரிட்டார்கள்.
முருகு என்றால்
அழகு, இளமை, பெருமை, உயர்வு, முதுமையில்லாமை, இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரு இனத்திற்கு எத்தனை எழுத்துக்கள்?
கச்சட தப்பர நயன நமன எரள வழல என்று இனத்திற்கு ஆறு எழுத்துக்களாக பிரித்தார்கள்.
இனம் ஒன்றுக்கு எழுத்துக்கள் ஆறு. என் கந்தனுக்கும் சிரங்கள் ஆறு.
ஆஹா.
சிங்காரவேலனுக்கு சிரமும் கரமும் சேர்த்தால் பதினெட்டு. தமிழ் மொழியில் மெய்யெழுத்தும் பதினெட்டு. மொழியில் மட்டுமா? பார்க்குமிடமெங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் அல்லவா என் பாட்டுடை தலைவனான முருகன்.